அது ஒன்றும் இல்லை, அவர் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு யூடியூப்ல வந்து ஒரு ஜோசியரை பார்த்து கன்சல்டேஷன் புக் பண்ணியிருக்காரு. ஃபீஸ் கொஞ்சம் அதிகம் தான், புக் பண்ணியாச்சு. புக் பண்ணியாச்சுன்னா ஒரு 2 மாதம் கழிச்சு ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு கன்சல்டேஷன் பேசலான்னு சொல்லிட்டு ரெடியாகி இருக்காரு. அன்னைக்கு வந்து அவங்க அந்த ஜோசியரோட ஒய்ஃபு ஃபோன் பண்ணி இவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாரு. என்ன இன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா, சார் வந்து இன்னைக்கு சுவிட்சர்லாண்டில் இருக்கார் அப்படின்னாங்க. ஐயோ சுவிட்சர்லாண்டா, அப்போ இன்னைக்கு ஃபோன் பேச முடியாதா அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை, நீங்கள் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க சார், வாட்ஸ்அப் கால்லேயே உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவாரு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இவங்க சொன்ன டயத்துக்கு கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ணியாச்சுன்னா வாட்ஸ்அப் காலில் 5 நிமிஷம் கூட பேசலை. இவர் பிரச்சனையை சொன்ன உடனே இந்த கோயில் போய் சரியாயிடும்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார். அவ்வளோதான், அந்த கன்சல்டேஷனும் முடிஞ்சாச்சு. 5 நிமிஷம். என்னடா இது, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி இவ்வளோ காசை கொடுத்து இந்த மாதிரி கன்சல்டேஷன் இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி இவர் குழப்பத்தில் விட்டுட்டார். சரின்னு ஒரு 2 ஹவர் கழிச்சு பசிக்கும்ல, பக்கத்தில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டி நகரில் ஒரு ஹோட்டல் போயிருக்கு. அந்த ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்டாச்சுன்னா அந்த ஹோட்டலில் அதே ஜோசியர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஏங்க 2 மணி நேரம் முன்னாடி தான் சுவிட்சர்லாண்டுன்னாங்க, இப்போ என்னடானா டி நகரில் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னார். எதுக்கு இப்படியெல்லாம் போய் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டார் என்கிட்ட. நான் சொன்னேன், அவர் வந்து தெளிவாக தான் பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா நீங்கள் ஜஸ்ட் நார்மல் கால் பண்ணியாச்சுன்னா நீங்களே காலை ரெக்கார்ட் பண்ண முடியும், அவர் என்ன பேசியிருக்காரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ வாட்ஸ்அப் கால் பண்ணியாச்சுன்னா எல்லாராலையும் ரெக்கார்ட் பண்ண முடியாது இல்லையா? வாட்ஸ்அப் காலை ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷன்லாம் கிடையாது. ஸோ அதனால தான் உங்களை வாட்ஸ்அப் கால் பண்ண வைக்கிறதுக்கு இந்த தந்திரம்.